கிராஸ்ரூட் டிஜிட்டல் ஹப். ஜூம் பகிரப்பட்ட திரையை பெரிதாக்குதல் அல்லது சிறிதாக்குதல். திரையை பார்ப்பவரான பங்கேற்பாளர் திரையின் மேற்பகுதியில் ஹோஸ்ட் ஸ்கிரீன் என்று காட்டப்படும் இடத்திற்குச் சென்று படத்தின் அளவை பெரிதாக்கவும் சிறிதாக்கவும் மாற்றலாம். கீழே உள்ள மூன்று பொத்தான்களை கிளிக் செய்யவும் மற்றும் ஜூம் ரேஷியோ என்பதை கிளிக் செய்யவும். அதன் பிறகு அவர்கள் அதை ஐம்பது சதவீதம் அல்லது நூறு சதவீதம் ஆக மாற்ற முடியும். அது தொலைபேசி சாதனத்தில் இருந்தால் திரையை இரு விரல்களை பயன்படுத்தி பிடித்து பெரிதாகவோ அல்லது சுருக்கவோ செய்யலாம். மேலும் குறிப்புகளுக்காக கிராஸ்ரூட் டிஜிட்டல் ஹப் டாட் சிஏ ஐ பார்வையிடவும்.